காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வழக்கு வந்து அரசு வழக்கறிஞர்களுக்கும் டிஃபென்ஸ் லாயர்களுக்கும் ரொம்ப முக்கியமான வழக்கு. இது என்னென்னா, குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்படுவது நேரடி சாட்சிகள், சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சிகள் என்று இரண்டு கேட்டகரிகளாக. சரி, இந்த ஓப்பனிங் ஆஃப் the ப்ராசிக்யூஷன்லேயே பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்ல வேண்டியதுன்னா, கேஸை பற்றி சிம்பிளாக ஒன்று சொல்லிவிட்டு, இது நான் டைரக்ட் எவிடன்ஸாக விசாரிக்க போகிறேன்னா சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸாக விசாரிக்க போகிறேன்னான்றதை அவங்க சொல்லணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த கேஸ் வந்து சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ். டைரக்ட் எவிடன்ஸில் என்ன பண்ணணும்னா, அந்த கண்ணுற்ற சாட்சிகள் வந்து தயாரிக்கப்பட்ட சாட்சிகள், உண்மையிலே அவங்க கண்ணுற்றவர்கள் இல்லைன்றதை நிரூபிக்க முயற்சி பண்ணணும். ரெண்டாவது, அவர்கள் சொல்லுகின்ற அந்த சாட்சியத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து அது நம்பத்தகுந்ததாக இருக்கிறதுன்ற அளவுக்கு தான் வழக்கு இருக்கும். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சிகளை பொறுத்த வரைக்கும் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சிகள் வந்து இடைவெளி இல்லாமல் இருக்க வேண்டும். இடைவெளி இல்லாமல் இருக்க வேண்டும். லாஸ்ட் சீன் தியரி என்ன, ப்ரெசன்ஸ் ஆஃப் அக்யூஸ்டு, மோட்டிவு, இதெல்லாம் வந்து ஒரு கேப் இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த கேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து AIR 2024 Supreme Court 5650, AIR 2024 Supreme Court 5650, Karakkattu Mohammed Basheer, Karakkattu Mohammed Basheer versus State of Kerala. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா, இந்த மேல்முறையீடு செய்த முதலாவது எதிரிக்கும் இரண்டாவது எதிரிக்கும் கள்ள தொடர்பு இருக்குது. இரண்டாவது எதிரியுடைய கணவர் வந்து துபாயில் வேலை செய்கிறாரு, அவர் அங்கே வேலை செய்கிறாரு, இவர் இங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டார். ரெண்டு பேருக்கும் கள்ள தொடர்பு இருந்துச்சு. இதில் அப்படி போயிட்டுருக்கு. அந்த அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைங்க வேறு இருக்குது. இதில் கௌரி என்ற ஒரு பெண்மணி வந்து அடிக்கடி வந்து இந்த இரண்டாவது எதிரி அவங்க வீட்டில் வந்து தங்குவாங்க போல இருக்குது. இதில் ஒரு சம்பவ தேதி அன்னைக்கு அந்த அம்மா இந்த முதலாவது எதிரிக்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. நீ இந்த மாதிரி கள்ள தொடர்பு வச்சு அது வாழ்க்கையை கெடுத்து வச்சு. அதில் ரெண்டு சண்டை முத்தி போய் இவர் ஏதோ ஒரு ஆயுதம் வச்சு தலையில் அடிச்சிடுறாரு. அந்த அம்மா செத்து போகுது. என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் இவர் அந்த பொம்பளைய தோலில் தூக்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற வயல்காட்டில் போட்டுட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து வயக்காட்டில் பணம் கிடைக்குது. பணம் கிடைச்ச உடனே 174 FIR. அதுக்கப்புறம் சாட்சிகள்லாம் விசாரித்து விசாரித்து இவங்க மேலே கேஸ் போட்டுறாங்க. A1 A2 மேலே 302வும் அப்புறம் 201 கீழ்கோர்ட்டில் தண்டனை கிடைக்குது. உயர்நீதிமன்றம் உறுதி செய்து உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கை விடுதலை செய்து என்னென்ன காரணங்கள்ன்றதை பாருங்கள். இதை பார்த்துட்டு அரசாங்க வழக்கறிஞர்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யும்போது அந்த இறுதி அறிக்கைகளை கவனமாக படித்து பார்த்து எந்தெந்த இடங்கள்ல வந்து லூப் ஹோல் இருக்குன்னு பார்க்கணும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ ஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட் பண்ண மாதிரி இருக்குது. என்ன அதுதான் என்ன அரசாங்க வழக்கறிஞர் அங்கே இது பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், தூங்கியிருக்காரு. டிஃபென்ஸ் லாயர்ஸ் இதெல்லாம் இந்த வழக்கை நல்லா புரிஞ்சுக்கு. இதில் என்னென்ன முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாட்சிகள், இந்த இரண்டாவது எதிரியுடைய பிள்ளைகள் சாட்சியத்தில் வந்து அவங்க சொல்கிற சாட்சியங்களின் அடிப்படையில் பார்த்தா இறந்து போன கௌரி வந்து சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுகிற நேரத்தை தாண்டி அதுக்கு முன்னாடியே அந்த அம்மா அங்கே போயிட்டுருக்காங்க. அப்போ சீனா பக்கரன்ஸில் டிசீஸ் இல்லைன்னு தான் அந்த கேப் இருக்குது அப்படின்னு அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னா, அவர் உபயோகப்படுத்தப்பட்டதாக சொல்ல ஆயுதம் வந்து தனிப்பட்ட சாட்சிகள் மூலம் நிரூபிக்கப்படலை, இண்டிபெண்ட் விட்னஸ் இல்லை. மூணாவது வந்து ஒரு பேக் ஒன்று கைப்பற்றினாங்க, அந்த பேக்கில் வந்து எதிரிகளுடைய ஆடைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆடைகள் அந்த கைப்பற்றினது வந்து 23/8/1989, அதை கைப்பற்றியப்பட்டதாக காட்டப்பட்ட மேஜர் வந்து 27/8/1989. அது இல்லாமல் இந்த ஆடைகளை அடையாளம் காட்ட சொல்லி அந்த குழந்தைகளையோ அந்த இன்னொரு சாட்சி ஒருத்தர் சாட்சி சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து நான் அன்றைக்கி சம்பவத்தை அன்றைக்கி அந்த வீட்டுக்குள்ளே போனதை பார்த்தேன், லாஸ்ட் சீன் தியரி. ஆனால் என்ன ஆச்சுன்னா, இந்த அம்மா முன்னாடி முகத்தை பார்க்கல, நான் பின்னாடி தான் பார்த்தேன். எனக்கும் வழக்கமாக அவர் போகிறதுனால நான் அதை அவர் தான் இருக்கணும்னு உறுதியாக சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அது நம்ப தகுந்ததாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்கள் வந்து இவர் பாடியை தூக்கிட்டு போகிறார். போகும்போது வழியிலேயே இவர் வந்து பாடியை தூக்கிட்டு போகும்போது வழியில் ஒரு மில்லு இருக்குது, அரைவை மில். அது 24 மணி நேரம் வேலை செய்யுமா. அங்கே யாருமே பார்த்துருக்க வாய்ப்பு இல்லையே. அந்த ஏரியாவில் புலன் விசாரணை செய்யலை. அடுத்தது என்னென்னா, இவர் இங்கிருந்து பாடியை எடுத்துகிட்டு போகிறத பார்க்குற வீட்டு கோ அக்யூஸ்ட் வீட்டிலேருந்து வெளியே வந்ததாக எந்த சாட்சியுமே கிடையாது. ஆனால் அவர் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதை மாத்திரம் பார்த்தாங்க விடிய காலையிலன்னு ஒரு சாட்சி சொல்லுது. ஸோ இவர் பாடி தூக்கி போனது பார்க்கறதுக்கு சாட்சி இல்லை, அவர் வீட்டை விட்டு வெளியே வந்தாருன்றதுக்கு சாட்சியும் இல்லை. இதனால் வீட்டுக்குள்ளே போனதுக்கான சாட்சி வந்து முறையாக இல்லை. இந்த காரணங்களுக்காக இந்த வழக்கு வந்து வீடுதலை செஞ்சிட்டாங்க. ஆனால் என்ன, 1989 நடந்த சம்பவத்துக்கு இந்த 2024 நவம்பர் மாதம் தான் விடுதலை பண்ணியிருக்காங்க. அதுதான் தண்டனை அவருக்கு. ஏதோ ஒரு வகையில் மேனேஜ் பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது. இதெல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். என்ன நீதி இந்த அரசாங்க வழக்கறிஞர்களை நியமிக்கும் போது தொடர்ந்து எவ்வளோ வருஷம் திறமையாக விவாதம் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் பார்த்து, முன்னெல்லாம் அரசாங்க மாவட்ட நீதிபதிகளுடைய ஒரு பேனல் வச்சுருப்பாங்க, எப்படிலாம் கேஸ் நடத்த, அதை வச்சு அடிப்படையில் தான் நியமிப்பாங்க. இப்போல்லாம் பூத் ஏஜென்ட்டை நியமிக்கிறாங்க. என்னவோ பண்ணிட்டு போகிற. காலை வணக்கம், நன்றி.